இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித ஜேம்ஸ் இன்டர்சிசஸ் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த ஜேம்ஸ் இன்டர்சிசஸ்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் பெர்சியாவை ஆண்ட முதலாம் யாஸ்டிகர்ட் என்பவருடைய படையில் படை வீரராக பணியாற்றி வந்தார். அடிப்படையில் இவர் கிறிஸ்தவராக இருந்தாலும் உயிருக்கு பயந்து கிறிஸ்தவ அடையாளத்தை மறைத்தே வந்தார். இச்செய்தி எப்படியோ இவருடைய தாயாருக்கு தெரியவர அவர் இவரை ஒரு கடிதம் மூலம் இவரை கடிந்து கொண்டார். இதன் பிறகு இவர் தன் தவற்றை உணர்ந்து தன்னுடைய கிறிஸ்தவ நம்பிக்கையை மிக துணிச்சலாக அறிவித்தார். இச்செய்தி அப்பொழுது பெர்சியாவை ஆண்ட பஹ்ராம் என்ற மன்னருக்கு தெரியவர அவன் இவரை கைது செய்தான். தன் நம்பிக்கையில் உண்மையாய் இறுதி வரை நிலைத்து நின்றதால் இவரின் உடலில் இருந்து ஒவ்வொரு பாகங்களாக, அதாவது கை, கால் என ஒவ்வொரு உறுப்புகளாக மொத்தம் இருபத்தெட்டு துண்டுகளாக வெட்டி கொன்று போட்டான். இவ்வாறு தனது துன்பத்திற்குள் கிறிஸ்துவை உறுதியாக அன்பு செய்து அவருக்கு சான்று பகர்ந்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் கிறிஸ்தவ நம்பிக்கைக்காக இக்காலகட்டத்திலும் கூட கொடுமைகளை அனுபவிக்கும் அனைத்து நம்பிக்கையாளர்களுக்கும் தங்களது துன்பத்திலிருந்து விடுபட இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.